வணக்கம். நீங்கள் கனடாவில் படித்துக் கொண்டிருக்கும் சர்வதேச மாணவராக இருந்தால் அல்லது கனடாவுக்கு செல்ல திட்டமிடுபவர் என்றால் இந்த செய்தி உங்களுக்குத்தான். கனடாவில் உள்ள சர்வதேச மாணவர்கள் சந்திக்க மிக முக்கியமான சவால் படிப்பு மற்றும் வேலையை சமநிலைப்படுத்துவது. குறிப்பாக அகடமிக் டேர்ம்ஸ் எனப்படும் கல்வி பருவங்களில் வாரத்துக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய முடியும் என்ற விதிமுறை இருப்பதால் கல்வி கட்டணம், வாடகை மற்றும் இதர செலவுகளை சமாளிப்பது பலருக்கும் கடினமாக உள்ளது. ஆனால் நீங்கள் படிக்கும் போதே வரம்பற்ற மணி நேரம் சட்டப்பூர்வமாக வேலை செய்ய முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், கனேடிய அரசாங்கத்தின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு இரண்டு முக்கிய வழிகளில் நீங்கள் நேர கட்டுப்பாடின்றி சம்பாதிக்கலாம். அது எப்படி என்பதை விரிவாக பார்க்கலாம். மாணவர்கள் அதிக மணி நேரம் வேலை செய்வதற்கான மிகச் சிறந்த மற்றும் பாதுகாப்பான வழி ஆன் கேம்பஸ் ஒர்க், அதாவது நீங்கள் படிக்கும் கல்வி நிறுவனத்தின் வளாகத்துக்குள்ளேயே வேலை செய்வது. சாதாரணமாக வளாகத்துக்கு வெளியே வேலை செய்வதற்குத்தான் இருபத்தி நான்கு மணி நேர வரம்பு உள்ளது. ஆனால் உங்கள் கல்லூரி அல்லது பல்கலைக்கழக வளாகத்துக்குள் நீங்கள் வேலை செய்தால் அதற்கு எந்த மணி நேர கட்டுப்பாடும் கிடையாது. உங்கள் வகுப்பு நேரம் போக மீதி இருக்கும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நீங்கள் வேலை செய்யலாம். எதுவெல்லாம் ஆன் கேம்பஸ் வேலையில் சேரும், அதாவது உங்கள் பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள எந்த ஒரு கட்டிடத்திலும் செய்யப்படும் வேலைகள் இதில் அடங்கும். பள்ளியின் நூலகம், உணவு விடுதி அல்லது நிர்வாக அலுவலகங்களில் வேலை பார்க்கலாம். பேராசிரியர்களுக்கு கற்பித்தல் அல்லது ஆராய்ச்சி உதவியாளராக பணிபுரியலாம். மாணவர் சங்கங்கள் அல்லது கிளப் அமைப்புகளில் வேலை செய்யலாம். மிக முக்கியமாக வளாகத்துக்குள் செயல்படும் தனியார் நிறுவனங்களிலும் வேலை செய்யலாம். உதாரணமாக, உங்கள் கல்லூரிக்குள் ஒரு தனியார் புத்தக கடையோ அல்லது ஒரு காபி ஷாப்போ இருந்தால் அது தனியார் நிறுவனமாக இருந்தாலும் அந்த வளாகத்துக்குள் இருப்பதால் அங்கும் வரம்பற்ற நேரம் வேலை செய்யலாம். பள்ளிக்கு சேவை வழங்கும் ஒப்பந்ததாரர்களுடன் நீங்கள் பணிபுரியலாம். முக்கிய விதிவிலக்குகளாக, பொதுவாக உங்கள் பள்ளிக்கு பல வளாகங்கள் இருந்தால் நீங்கள் எந்த வளாகத்தில் படிக்கிறீர்களோ அங்குதான் வேலை செய்ய வேண்டும். ஆனால் நீங்கள் ஒரு ஆராய்ச்சி உதவியாளராக இருந்து உங்கள் வேலை ஒரு ஆராய்ச்சி மானியத்துடன் இணைக்கப்பட்டிருந்தால் பள்ளிக்கு தொடர்புடைய மருத்துவமனைகள், நூலகங்கள் அல்லது ஆராய்ச்சி மையங்கள் வளாகத்துக்கு வெளியே இருந்தாலும் அங்கும் நீங்கள் வேலை செய்யலாம். இந்த சலுகையை பெறுவதற்கு நீங்கள் ஒரு பொது கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் அல்லது பட்டம் வழங்கும் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பள்ளியில் முழு நேர மாணவராக இருக்க வேண்டும். உங்களிடம் செல்லுபடியாகும் ஸ்டடி பர்மிட் மற்றும் சோஷியல் இன்சூரன்ஸ் நம்பர் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் உங்கள் படிப்பின் கடைசி செமஸ்டரில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த செமஸ்டரில் படிப்பை முடிக்க உங்களுக்கு குறைவான பாடங்களே தேவைப்படுகிறது என்றால் நீங்கள் அந்த செமஸ்டரில் முழு நேர மாணவராக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் வளாகத்துக்குள் வரம்பற்ற மணி நேரம் வேலை செய்யலாம். ஆனால் இதற்கு முந்தைய செமஸ்டர்களில் நீங்கள் முழு நேர மாணவராக இருந்திருக்க வேண்டும் என்பது கட்டாயம். இரண்டாவதாக, பல மாணவர்களுக்கு தெரியாத ஒரு கிடன் ஜெம் போன்ற வாய்ப்பு தான் ஃப்ரீலான்சிங். கனடாவுக்கு வெளியே உள்ள வாடிக்கையாளர்களுக்காக நீங்கள் ஃப்ரீலான்சிங் செய்தால் அது கனேடிய தொழிலாளர் சந்தைக்குள் வராது. எனவே இதற்கும் இருபத்தி நான்கு மணி நேர கட்டுப்பாடு பொருந்தாது. யாருக்காக நீங்கள் வேலை செய்யலாம்? நீங்கள் வேலை செய்யும் கிளைண்ட் கனடாவுக்கு வெளியே வணிகம் செய்பவராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு கனடாவில் அலுவலகமோ கனேடிய வருவாய் முகமையின் வணிக எண்ணோ இருக்கக்கூடாது. அவர்களின் லாபம் கனடாவுக்குள் ஈட்டப்படக்கூடாது. உதாரணமாக, அமெரிக்காவில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு நீங்கள் லோகோ டிசைன் செய்து கொடுத்தாலோ அல்லது இங்கிலாந்தில் உள்ள ஒரு வலைப்பதிவுக்கு கட்டுரை எழுதினாலோ நீங்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் வேலை செய்யலாம். நீங்கள் ஒரு யூடியூப் கிரியேட்டர் அல்லது இன்ஃபுளுசராக இருந்தால் அதுவும் இந்த வகைக்குள் வரும். இருப்பினும் வீடியோக்களை உருவாக்குவதற்கோ அல்லது பாட்காஸ்ட் செய்வதற்கோ நீங்கள் செலவிடும் நேரம் வாரத்துக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த வழிகாட்டி குறிப்பிடுகிறது. நீங்கள் சர்வதேச வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் சம்பாதித்தாலும் நீங்கள் கனடாவில் வசிப்பவராக கருதப்படுவதால் உங்களின் உலகளாவிய வருமானத்தை கனேடிய வரி அறிக்கையில் காட்ட வேண்டும். வருமானத்தை பொறுத்து கனடா பென்ஷன் பிளான் பங்களிப்பையும் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த வேலை வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது சில பொதுவான விதிமுறைகளை நீங்கள் மீறக்கூடாது. உங்கள் படிப்பு திட்டம் தொடங்கிய பின்னரே நீங்கள் வேலை செய்ய தொடங்க வேண்டும். தொடர்ச்சியாக பள்ளிக்கு செல்ல வேண்டும் மற்றும் படிப்பில் முன்னேற்றம் இருக்க வேண்டும். நூற்றி ஐம்பது நாட்களுக்கு மேல் அங்கீகரிக்கப்படாத விடுப்பு எடுக்கக்கூடாது. விசா காலாவதியாகிவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். இறுதியாக இந்த வேலை அனுபவங்கள் உங்கள் நிரந்தர வதிவிடத்துக்கு, அதாவது பி ஆருக்கு உதவுமா என்ற கேள்வி எழலாம். மாணவராக இருக்கும்போது செய்யும் வேலை அனுபவம் கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸ் மூலம் பி ஆர் விண்ணப்பிக்க தகுதியாக எடுத்துக் கொள்ளப்படாது. இருப்பினும் ஃபெடரல் ஸ்கில்டு ஒர்க்கர் புரோகிராம்கள் விண்ணப்பிக்க இது உதவலாம். அதேபோல குறிப்பிட்ட வகையிலான எக்ஸ்பிரஸ் என்ட்ரி டிராக்களுக்கும் இது பயன்படலாம். ஆகவே மாணவர்களை இருபத்தி நான்கு மணி நேர விதியை நினைத்து கவலைப்படாமல் சட்டப்பூர்வமான இந்த இரண்டு வழிகளை பயன்படுத்தி உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதுடன் கனடாவில் உங்கள் எதிர்காலத்தையும் வளமாக்கிக் கொள்ளுங்கள். தற்போது கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு கனடாவுக்கு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான மற்றும் அதிர்ச்சியளிக்கும் அறிவிப்பையும் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின்படி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி அனுமதிகளின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மொத்தம் நான்கு லட்சத்தி எட்டாயிரம் வெளிநாட்டு மாணவர்களுக்கு மட்டுமே கல்வி அனுமதிகள் வழங்கப்படும் என்று அந்த அமைப்பு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இங்கே மாணவர்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால், இந்த நான்கு லட்சத்தி எட்டாயிரம் என்ற எண்ணிக்கை முழுவதுமே புதிதாக கனடா செல்லும் மாணவர்களுக்கானது என்று நினைத்துவிட வேண்டாம். இதில் ஒரு பெரிய பிரிவினை உள்ளது. அதாவது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த நான்கு லட்சத்தி எட்டாயிரம் அனுமதிகளில் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் அனுமதிகள் மட்டுமே புதிதாக கனடாவுக்குள் நுழையும் சர்வதேச மாணவர்களுக்காக ஒதுக்கப்படும். மீதமுள்ள இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூவாயிரம் அனுமதிகள் ஏற்கனவே கனடாவில் தங்கி படித்துக் கொள்ளும் மாணவர்களுக்குரிய கல்வி அனுமதிகளை நீட்டிப்பதற்கும் மற்றும் மீண்டும் கனடாவுக்கு திரும்பும் மாணவர்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே புதிதாக விண்ணப்பிப்பவர்களுக்கான வாய்ப்பு என்பது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரமாக மட்டுமே சுருங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் சர்வதேச மாணவர்களுக்கு கல்வி அனுமதி வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலக்கு நான்கு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரமாக குறைக்கப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இலக்கு மேலும் குறைக்கப்பட்டு நான்கு லட்சத்தி எட்டாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
ஆகவே கனடா அரசின் இந்த தொடர் நடவடிக்கைகள் மூலம் சர்வதேச மாணவர்களின் வருகையை அடுத்தடுத்த ஆண்டுகளில் கணிசமாக குறைப்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பது தெரிகிறது. கனடா செல்ல திட்டமிடும் மாணவர்கள் இந்த எண்களை கருத்தில் கொண்டு தங்கள் திட்டங்களை வகுத்துக் கொள்வது அவசியம் என்றும் கூறப்படுகிறது. இந்த தகவலை கனடாவில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் கனடாவுக்கு வந்து படிக்கவிருக்கும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கும் இதை தெரியப்படுத்துமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. மேலும் இதேபோன்ற பயனுள்ள தகவலை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் வாட்ஸ்அப் மூலமும் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.